ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னோட ஒரு சின்ன வாழ்க்கை அனுபவமா இங்க ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அஹ் என்னுடைய ஸ்கூல் டேஸ், ஸ்கூல் நேம் சொல்ல விரும்பல. அஹ் இன்னைக்கு என்னை நானே உருவாக்கிக்கிட்டு உங்க முன்னாடி இத்தனை டாபிக்ஸ்ல நான் பேசுறேன். ஆனா என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல எனக்கு திறமை இருந்தும் எனக்கான வாய்ப்புகள், மேடைகள் மறுக்கப்பட்டது. லைக் எதனால அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு அப்படின்ற ஒரு பாகுபாடு அப்போல இருந்தே இருந்தது. அஹ் ஒரு டாக்டரோட பொண்ணா இருக்காங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு நிறைய செய்யறாங்க, பணக்கார வீட்டு பெண்கள், அந்த ஸ்கூல்ல படிக்கிற பணக்கார வீட்டு பெண்களுக்கு மட்டுமே அந்த மேடையானது நடக்கும். ஸ்கூல்ல ஏதாவது ஃபங்க்ஷனு, ஒரு dance program, speech program, daily ப்ரேயர்ல பேசுறது அப்படின்ற விஷயங்கள்லாம். ஸோ நான் முதல்ல என் வாழ்க்கையில உணர்ந்த வலியான தருணம் என்ன அப்படின்னா, எனக்கு போட்டோனா ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனா அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோல தான் எங்களை நாங்க எடுத்து பார்க்க முடிஞ்சுது. அந்த காலகட்டம் அப்படி இருந்தது. பட் ஒரு டாக்டரோட பொண்ணா நான் இல்லைன்றதுக்காக நிறைய வாய்ப்புகள் அந்த இடத்துல மறுக்கப்பட்டது. ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய வலியே என்னன்னு என்னோட அனுபவத்துல சொல்லணும்னா, திறமை இருந்தும் வாய்ப்புகள் மறுக்கப்படுறது, ஆஹ் நமக்கான மேடைகள் நம்மளால ஏற முடியாம போறது. சோ அது மாதிரி என்னுடைய சிறு வயது காலகட்டம் இருந்தாலும் டாக்டரோட பொண்ணுதான் பெரிய ஆளாக முடியும் அப்படின்றது இருக்கா அப்படின்னு எனக்குள்ளேயே நான் கேட்ட காலங்கள் நிறைய உண்டு. செவிலியருக்கு, என்னுடைய அம்மா செவிலியர். ஸோ செவிலியருக்கு பொண்ணாக பிறந்து அப்பா வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் லைஃப்ல இல்லை. ஸோ இந்த காலகட்டம் தாண்டி பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாலும், எந்த நிலைமையில நம்மளை வளர்த்தாலும் நமக்குன்னு ஒரு திறமை உள்ளார இருக்கு இல்லையா, அந்த திறமையை வச்சுட்டு இந்த வாழ்க்கையில வரவே முடியாதான்னு எனக்குள்ளேயே எல்லா வாய்ப்புகளும் அடைக்கப்பட்ட போது இந்த இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா, சோ இந்த வாய்ப்பை நானே தான் உருவாக்குனது. எப்போ வந்து ஒரு ஆண்ட்ராய்டு போனு அப்படின்ற காலகட்டம் துவங்குனுச்சோ, இது மூலமா என்னுடைய திறமைகளை நான் வளர்த்துக்கிட்டேன். என்னுடைய திறமைகள் மத்தவங்களுக்கு என்ன பயன்படும் அப்படின்றத நான் யோசிக்க ஆரம்பிச்ச காலகட்டம் தான் நான் அந்த வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னுடைய பேஷனே என்னுடைய ப்ரொஃபஷனா நான் சைக்காட்ரிக் கவுன்சிலர் படிச்சேன். தென் அதவே ப்ரொஃபஷனா ஆக்குனேன். இன்னைக்கு உங்க முன்னாடி மனநல ஆலோசகரா உட்கார்ந்துருக்கேன். இந்த ஜேர்னில ஃப்ரம் டே ஒன் இது யாரும் சொல்லி கொடுக்கல, யாரும் வாய்ப்பு கொடுத்ததா இல்லை, என்னுடைய வாய்ப்புகளை நானே உருவாக்குனேன். ஸோ ஒரு சாதாரண பொண்ணு, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு தன்னுடைய திறமைய மட்டுமே நம்பி வர்றதுக்கு எதனால முடியும், எப்படி முடியும் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா, அந்த பெண் அப்படின்ற அப்படின்ற ஒரே ஒரு